இவங்க வந்து ஏன் அந்த இடத்துக்கு போனாங்க, இதற்கான சூழல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மாதத்தில் மாற்று குடியிருப்பு தரப்படும் என்று அந்த மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. மூன்று மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, எந்த வேலையும் வந்து அரசாங்கம் பண்ணல. இப்படிப்பட்ட ஒரு கட்டடத்துல நூத்தி இருபது நூத்தி இருபது குடும்பங்கள் வசிக்கிறார் என்பது யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. கம்யூனிஸ்டுகள் நீங்கன்னா மக்களை தூண்டி விடலான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், மக்கள் உரிமைக்காக போராட்டம் தூண்டி விடுனா கட்டாயம் தூண்டி விட தான் செய்வோம். அயோக்கியத்தனமான வேலையை வந்து அந்த காவல்துறை செய்துன்னா பன்னெண்டரை மணிக்கு மண்டபத்தில் அடைத்தவங்களுக்கு மாலை நாலரை மணி வரைக்கும் சாப்பாடே கொடுக்கல. எதுவுமே முடியாதுங்க, ஒரு ரூபா கொடுக்க முடியாது, நீ அவங்கள தான் குடியமர்த்துன்றது. சென்னையிலுக்குள்ளர, அதாவது மையத்துல வால்டாக்ஸ் ரோட்ல வந்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹவுசிங் போர்டுல வந்து இவங்க வந்து குடியமர்வாங்க. இந்த நகரத்துக்குள்ளர நடத்தப்பட்ட போராட்டத்தில் கிடைத்த வெற்றி இது. இந்த நகரின் வளர்ச்சிக்காக உழைப்பை கொடுக்கிற, உதிரம் கொடுக்கிற மக்களை வந்து தூக்கி எறியக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிறார் என்பதுதான் நம்ம கம்யூனிஸ்டுடைய கோரிக்கை. நாலரை லட்சம் ரூபாய் கொடுக்காம உங்களால் வீடே வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசின பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரி என்ன சொன்னேன், சார் நீங்க அதிகாரிகள் உங்க கருத்து சொல்லுங்க, நாங்க என்ன பண்றோம் பார்த்தோம்னு சொல்லிட்டு. இப்ப எந்த அதிகாரிகள்லாம் சொன்னாங்களோ பணம் கொடுக்காம உங்களால வீடு உள்ள நுழைய முடியாது சொன்னாங்களோ அதே அதிகாரிகள் இப்ப சாவி கொடுத்து வீட்டுக்குள்ள அனுப்ப போறாங்க. அமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நூத்தி பதினாலு குடும்பங்களுக்கு நேரடியா வந்து வீடுகளை வழங்கினாரு. அமைப்பு ரீதியாக அணி திரண்டு அவங்க உரிமைக்காக போராடினால் எல்லா அதிகார வர்க்கத்தினுடைய அழிச்சாட்டையும் அடித்து நொறுக்கப்படும், மக்களின் உரிமை நிலைநாட்டப்படும். பெண்களுடைய ஆக்ரோஷம் அந்த களத்துல நின்று நான் பார்த்தேன், அவங்களுடைய கோபம், உரிமைக்காக அவங்களுடைய கிளர்ந்தெழுத விதம். நிலத்திற்கான போராட்டத்தை கம்யூனிஸ்டுகள் இன்று நேற்று நடத்தல, நூற்றாண்டு காலமாக கம்யூனிஸ்டுகள் நில உரிமைக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புற ஏழைகளுக்கான உரிமைகளுக்காக, வாழ்விட உரிமைகளுக்காக போராடுவது என்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடிப்படை கடமையா. வணக்கம். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகாமையில் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்துக்கு பக்கத்துல சூளை எனக்கூடிய பகுதியில் கண்ணப்பர் திடல் எனக்கூடிய ஒரு இடத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பம் வந்து மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு கட்டிடத்தில் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக வசித்து வருகின்றார்கள். இவங்க வந்து ஏன் அந்த இடத்துக்கு போனாங்க, இதற்கான சூழல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல மாண்புமிகு முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஆசிய விளையாட்டு போட்டி நடத்துகிறேன், ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தை விரிவாக்குகின்றேன் என்ற அடிப்படையில்னா நேர் கரெக்டாக கார்பரேஷனுக்கு ஆப்போசிட்ல சென்னையினோட அடையாளமாக இருக்கக்கூடிய தர்பார் ஹோட்டல், தர்பார் ஹோட்டல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தில தெருவோரத்தில் வசித்து வந்த அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க அங்கே இருந்தால் விளையாட்டு போட்டிக்கு வருபவர்களுக்கு அது இடைஞ்சலா இருக்கும், அல்லது ஸ்டேடியத்தினுடைய விரிவாக்க பணிகளுக்கு வந்து அது சரியா இருக்காது என்ற அடிப்படையில் வலுக்கட்டாயமாக அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து கண்ணப்பர் திடல் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் உள்ள அந்த கட்டடத்துல வந்து அவங்க வந்து அடைக்கிறாங்க. அந்த இடம் ஏற்கனவே வந்து என்னன்னா இலங்கை அகதிகள் வந்து தங்க வைக்கப்பட்ட இடமா இருக்காங்க. அதுக்கு முன்பாக அந்த இடம்னா சால்ட்டு கொட்டாய், சால்ட்டு கொட்டாயில வேலை செய்யறது வந்து தங்கக்கூடிய இடம் தான் அந்த கட்டிடம். அப்படி அவங்கள அங்கே தங்க வைக்கும் போது அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மூன்று மாதத்தில் மாற்று குடியிருப்பு தரப்படும் என்று அந்த மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. மூன்று மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, எந்த வேலையும் வந்து அரசாங்கம் பண்ணலை. மக்கள் வந்து உடனடியாக அவங்களே வந்து கோரிக்கை மனுக்களை அரசாங்கத்திற்கும் முதலமைச்சருடைய தனித்துறைக்கும் வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதுகிறார்கள், ஊடகத்தில் செய்தி வர வைக்கின்றார்கள். ஆனால் அரசு தரப்பில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. மாநில அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி, குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் கொடுக்க வாக்குறுதி எல்லளவும் நிறைவேற்றப்படலை. ஒரு கட்டத்தில் என்னன்னா வந்து சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக சைதை துரைசாமி அவர்கள் இருக்கும்போது அவர் என்ன முடிவுக்கு வர்றாருன்னா, இவர்களை வந்து கண்ணகி நகர்ல வந்து நாங்கள் வந்து மறுக்குடியமர் சொல்றோம்னு மறுக்குடியம் அமர்த்தலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஆலோசனை முன்வைக்கிறாரு. அதே கண்ணப்பர் திடலில் குடியிருக்கும் மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க சென்னையில் இருக்கிறாங்க. தெருவோரத்துல காய்கறிகள், பழங்கள், பூக்கள் அல்லது வீட்டு வேலை, ஆட்டோ ஓட்டுது, இது முழுக்க வேலை பார்த்தா நகரின் மையப்பகுதியிலுடைய அவங்க வாழ்க்கை இருப்பதனால அவங்க கண்ணகி நகருக்கு போக முடியாது என்று வந்து அந்த அரசாங்கத்தினுடைய மாநகராட்சியினுடைய அந்த ஆலோசனை நிராகரிக்கிறார்கள். அதற்கு பிறகு அரசு தரப்பில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படல. தொடர்ந்து வந்து பல்வேறு அமைப்புகள், மக் இந்த ம கண்ணப்பர் திடலில் குடியிருக்கும் மக்களுக்காக பல்வேறு மனித உரிமை அமைப்புகள், சிவில் சமூகத்தை சார்ந்தவர்கள், ஊடகத்தை சார்ந்தவர்கள், மனித உரிமையாளர் என பல்வேறு தரப்பினர் வந்து இந்த மக்களுக்காக கோரிக்கைகளை அரசு தரப்புல கொண்டு செல்வதும் அதிகாரிகளுக்கு மனு எழுதுவதும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஏராளமான மனித மனிதர்கள் கண்ணப்பர் திடல் மக்களுக்காக இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக வேலை செய்தீர்கள் என்பதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஆனால் அரசு தரப்புல வந்து ஒரு போதுமான நடவடிக்கை எடுக்கப்படலை. இது எங்க மாறினா, கடந்த மழை வெள்ளத்தின் போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பகுதியில் பார்வையிட வரும்போது இந்த இஷ்யூ வந்து அவர் கவனத்துக்கு கொண்டு வருகிறது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து மாற்று குடியிருப்பு வழங்குவதற்கான ஒரு ஆலோசனையை வந்து முதலமைச்சர் அவர் தெரிவிக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த கட்டடத்தை போய் பார்த்தோம் சொன்னா, இப்படிப்பட்ட ஒரு கட்டடத்துல நூத்தி இருபது நூத்தி இருபது குடும்பங்கள் வசிக்கிறார் என்பது யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஒரு தேர்ந்த ஒளிப்பதிவாளன் மட்டும்தான் அந்த அவங்களுடைய பிரச்சனையை வந்து விஷுவலா காமிக்க முடியும். கிட்டத்தட்ட இல்லாட்டி விஷுவலா கூட அவங்க மக்களுடைய கவலையை, அவங்களுடைய வலியை, அவங்களுடைய ஆதங்கத்தை, அவங்க படக்கூடிய அல்லோல் படக்கூடிய விஷயத்தெல்லாம் வந்து வெளிப்படுத்தவே முடியாது வார்த்தைகள். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வாழ்க்கையை வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களாம் எதிர்கொண்டிருக்கிறார்கள். கட்டடத்துல போனால் ஒரு பாழம், கீழே பார்த்தோன்னா படிக்கட்டு கீழே மூணு கார், அங்கே ஒரு குடும்பம், எதிர்த்த மாதிரி ஒரு சந்து மூணு கார், எல்லாத்துலையும் கார்பரேஷன் நம்பர் போட்டு வச்சுருவாங்க. நம்பர் வச்சுதான் எனக்கு குடும்பமே தெரியும். குடும்பம்னு அது கணவன் மனைவி குழந்தைகள், இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ இப்படிப்பட்ட, அதுவும் என்னைக்கு அந்த கட்டடம் வந்து விடிஞ்சு விழும் தெரியாதக்கூடிய ஒரு பாதுகாப்பற்ற ஒரு கட்டடமாக அது இருந்தது. இந்த சூழலில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த உத்தரவிட்ட அடிப்படையில் திமுக அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எனுமுரேஷன் கட்டடத்தில் இருக்கக்கூடிய கணக்கெடுக்க ஆரம்பிச்சாங்க. நூத்தி பதினாலு குடும்பங்கள் இவங்களுக்கு தான் அங்க இருக்கிறாங்க என்பதை வந்து அரசாங்கம் இறுதி செய்துட்டாங்க. இறுதி செய்து வீடு கொடுக்க போறோம்னு சொல்லி முடிவு எடுத்தா சரி எல்லாரும் வீடு தான் கிடைக்க போகுதுன்னு பார்த்தா சென்னை தினம், கடந்த சென்னை தினத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இப்போ எல்லாரும் அஞ்சு லட்ச ரூபா கொடுப்போம், நாலரை லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. ஏற்கனவே பணம் கொடு பணம் கொடு கேட்டாங்க, மக்கள் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் அந்த சென்னை தினத்தன்று என்னன்னா ஒரு ஒரு கடந்த மாதம் வந்து கூப்பிட்டு வச்சு கண்ணபுரத்தில் பக்கத்தில் கார்பரேஷன் ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு பணம் வந்து கேட்டிருக்காங்க. மக்கள் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மறியல் போராட்டம் அவங்களே முன்னெடுத்து நடத்துகிறாங்க. இப்போ அங்கே வந்து எழுத்தாளர் கரண் கார்கி, வழக்கறிஞர் மோகன்றவங்களாம் கூட இருந்து அதை முன்னெடுக்கிறாங்க. அப்போது எழுத்தாளர் கரண் கார்கி எனக்கு ஃபோன் பண்ணி, தோழர் இது மாதிரி வந்து கண்ணப்பர் திடல் மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, நாலரை லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னார். நம்ம தோல் வந்தால் ச சரியாக இருக்கும் இந்த நேரத்தில் அப்படின்னாரு. அப்புறம் நான் வந்து என் கட்சியினுடைய பகுதிச் செயலாளர், எழும்பூர் பகுதிச் செயலாளர் தோழர் முருகன் அவர் தொடர்பு கொண்டு இந்த தகவலை தெரிவித்து அவரும் உடனடியாக கட்சியினுடைய பகுதி குழு உறுப்பினர் பி கே மூர்த்தியை வந்து அந்த பகுதிக்கு அனுப்பினார். ஆனால் அங்கே போனால் சூழல் வந்து இன்னும் வந்து மோசமாகுது. காவல்துறை வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, மாநகராட்சி அதிகாரிகள் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்புறம் அங்கே போன பிறகு இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சுன்னா மக்கள் வந்து இல்லை நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு தோள் கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு சர்வேஷன் பகுதி செயலாளர் முருகன், அப்புறம் மற்ற தோழர்லாம் வந்து அந்த பகுதிக்கு போனோம். போனோடனே என்கிட்ட அதிகாரிகள் பேசினாங்க, இல்லை இது பணம் கொடுத்தா தான் வீடு கொடுக்க முடியும்னாங்க. நம்ம வந்து அது அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னோம். ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னது சொல்லிட்டு நம்ம வந்து மறியலுக்கு போகிறோம். சூளை பகுதியில் வந்து நம்ம மறியல் நடத்துகிறோம். மறியல் நடத்து மறியல் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் ஆச்சு. ஆனால் உடனடியாக பார்த்தோன்னா அப்போதைக்கு வந்து கீழ்ப்பாக்கம் டிசி, புது டிசி வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து என்னன்னா அவர் வந்து கோபிநாத் வந்து நேரடியாக வந்து அவர் வந்து அர கைது செய்யணும்னு சொல்லிட்டு உடனடியாக அவர் கூட இருக்கிற கான்ஸ்டபிள்ஸ் ஒரு பன்னெண்டு பதினாலு கான்ஸ்டபிள் வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றணுன்றதுக்காக அவங்க முயற்சி எடுத்துட்டாங்க. பலவந்தமாக வந்து அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றுனாங்க. அப்படி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சூழ்ந்து கொண்டு காவல்துறை வாகனத்தை சூழ்ந்து கொண்டு ஒரு அடி வந்து காவல்துறை வாகனம் வந்து போகாமல் தடுத்து நிறுத்திட்டாங்க. ஒருத்தர் தன்னுடைய குழந்தைய வந்து ஜீப்பு மேலே வச்சிருந்தோன்னா வண்டி நவரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிசி வந்து வண்டியை ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் எடுக்க பார்க்குறாரு. அவரால் வந்து நம்மளை அந்த மக்களுடைய எதிர்ப்பை மீறி வந்து வண்டியை நகர்த்தவே முடியல. மக்கள் வந்து உடனடியாக கீழே இறக்கி விடுறியா இல்லாட்டி என்ன ஆகுன்ற அடிப்படையில் வந்து அவங்களுடைய கருத்துக்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எனவே மக்கள் போராட்டத்தின் முன்னால அந்த ஐபிஎஸ் அதிகாரி ஒன்றும் பண்ண முடியல. எனவே வாகனத்திலேருந்து என்னை வந்து கீழே இறக்கி விடுறாரு. அவர் வந்து நம்மளை பார்த்து கேட்குற கம்யூனிஸ்டுகள் நீங்கன்னா மக்களை தூண்டி விடலான்னு கேட்டார். நான் சொன்னேன், மக்கள் உரிமைக்காக போராடுற தூண்டி விடுனா கட்டாயம் தூண்டி விட தான் செய்வோம், கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக நடக்கிறீங்கன்னு சொன்னார் அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர். நான் சொன்னேன் அவர்கிட்ட, அரசியலமைப்பு சாசனம் உங்களுக்கு என்ன உரிமை கொடுத்துருக்கோ அதை நீங்கள் செய்றீங்க, எங்களுக்கு அரசியலமைப்பு சாசனம் என்ன உரிமை கொடுத்துருக்கு அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னோம். வாக்குவாதம் அதிகரிச்சதுனால வந்து திருப்பி வந்து எல் எல்லாரையும் வந்து ஒரே வாகனத்தில் வந்து ஏற்றி வந்துன்னா திருப்பி மண்டபத்தில் எடுத்து போய் அடைச்சாங்க. என்ன ஒரு அயோக்கியத்தனமான வேலையை வந்து அந்த காவல்துறை செய்யுதுன்னா, பன்னெண்டரை மணிக்கு மண்டபத்தில் அடைத்தவங்களுக்கு மாலை நாலரை மணி வரைக்கும் சாப்பாடே கொடுக்கல. பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் போனா ஒரு ஈவிரக்கம் இல்லாமல் என்னன்னு சொன்னால் நாலரை மணி வரைக்கும் சாப்பாடே கொடுக்கல. நம்ம எதிர்ப்பு தெரிவித்தோம். அப்புறம் நாலரை மணிக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட முடியாதுன்னு சொன்னோம். அப்புறம் உங்களை ஆறரை மணிக்கு மாதிரி விடுவிக்கிறேன்னு சொன்னாங்க. விடுவிச்சா போக முடியாது, நீங்க வந்து எங்களுக்கு உத்தரவாதம் தர வேண்டும் என்று நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கோரிக்கை வைத்தாங்க. அங்க இருக்க மக்களும் கோரிக்கை வைத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் சொக்கலிங்கம் என்பவர் வந்து என்னன்னா, நாங்கள் வந்து உங்க கோரிக்கை பரிசீலிக்கிறோம், பணம் இல்லாமல் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஆணையர் சொல்லியிருக்காரு. நீங்க ஆணையரை போய் நான் அடுத்த நாள் நேரில் சந்திங்கன்னாரு. அதை தொடர்ந்து விடுதலையானோம். நெக்ஸ்ட் டே வந்து சென்னை பெருநகர் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் திருமிகு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள் நேரில் போய் சந்திச்சு மனு கொடுத்தோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு கோரிக்கை சொல்லிச்சு. ஒன்று, நாலரை லட்ச ரூபாய் பணம் கேட்கக்கூடிய பயனாளி தொகை என்பது அதிமுக ஆட்சி உருவாக்கப்பட்ட விஷயம். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கண்ணப்பர் திடலுக்கு இந்த மக்களை வந்து மறுக்குடி அவங்க வலுக்கட்டாம குடியமர்த்தும் போது அப்படிப்பட்ட ஒரு திட்டமே இல்லை. இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க குடியமர்த்தும் போது இல்லாத திட்டத்துல இப்ப எதுக்கு நீங்க சேர்க்குறீங்க? காலந்தாதம் காலம் தாழ்த்தி வீடு கொடுப்பதனால அந்த பா பாவத்தையோ அல்லது அந்த மோசடித்தனத்தை ஏன் மக்கள் சுமக்க வேண்டும் என்பது கோரிக்கை வைத்தோம். ரெண்டாவது, நூத்தி பதினாலு குடும்பம் அட்டவணை சாதியினர் அவர்கள் நூத்தி பதினாலு குடும்பம் அட்டவணை சாதி இருக்கும்போது ஷெட்யூல் காஸ்டா இருக்கும்போது அவங்களை எப்படி வந்து இடபிள்யூ ஸ்கீம்ல வந்து வீடு கொடுப்பது எப்படி சரியா இருக்குன்ற கோரிக்கை நம்ம முன்வைத்தோம். அப்புறம் கமிஷனர் பேசிட்டோம்னா அவங்க கவுன்சிலை கூட்டிட்டு கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அமைச்சர் சந்திக்கிறோம், சட்டமன்ற உறுப்பினர் சந்திக்கிறோம், இப்படி பல சந்திச்சதுக்கு அப்புறம்னா பெருநகர சென்னை மாநகராட்சின்னா முடிவு பண்ணான்னா மூணுல ரெண்டு பங்கு பணத்தை நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிவித்தார்கள். இது நடக்க இதற்கிடையில வந்து அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு எனக்கு தொடர் எனக்கு ஃபோன் பண்ணி அவர் நடுவில் அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசினேன், இது எப்படி சரியா இருக்கும்னா அவரும் வந்து அரசாங்கம் வந்து கொண்டு போறேன்னு சொன்னாரு. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி அரசாங்கமும் கார்பரேஷன் ஷேர் பண்ணிக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்தாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நகர்வா நான் பார்த்தேன். அந்த அப்பவே நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்தோம். அதை தொடர்ந்து வந்து கார்பரேஷன் பணம் இது பண்ணிட்டாங்கன்னா ஒன்றரை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அது எப்படி கட்டுவது அப்படின்னு அடுத்த கேள்வி வந்தது. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் திருப்பி வங்கி கடன் வாங்கி தரேன், வட்டிக்கு வாங்கி தரேன், அந்த இது எதுவுமே முடியாதுங்க, ஒரு ரூபா கொடுக்க முடியாது, நீ அவங்கள தான் குடியமர்த்துன்ற கோரிக்கை வந்து நம்ம சொன்னோம். அதற்கு பிறகு வந்து என்னன்னா வந்து திருப்பியும் அறநிலைத்துறை அமைச்சர், எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், கார்பரேஷன் கமிஷனர், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள், மண்டல அதிகாரிகள், இப்படி பலதரப்பட்ட அதிகாரிகளோட சந்திச்சு தொடர்ந்து நம்ம வந்து பேசப்பட்டதன் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு முடிவுக்கு வந்தாங்கன்னா, இவர்கள் வந்து தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், இப்போ அது பேர் வந்து நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், அந்த வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் இவங்களை வந்து நம்ம குடியமர்த்தலாம் முடிவுக்கு வந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இதுதான் இந்த தமிழ்நாட்டுல செவன்டிஸ்ல இருந்த ஸ்கீம்.
நகர்ப்புற வாழ் குடிசை மாற்று வாரியமா அப்படி இருக்கும்னா, குடிசை மாற்று வாரியத்துக்கு மாசம் மாசம் வாடகை கொடுக்க வேண்டியதுதான் அங்க குடி குடியிருக்கணும் வேலை. சேல் டீட்லாம் தேவையில்லை, கடைசி வரைக்கும் அவங்க அங்கே குடியிருப்பாங்க, வாடகை கட்டணமா கொடுப்பாங்க. அவங்களுக்கான வீடு வீடு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா பராமரிப்பு முழுக்க அரசாங்கத்துடைய பொறுப்பு. எனவே என்னன்னா அரசாங்கத்து பொறுப்பிலே வீடு பராமரிக்கப்படும், பழுது பார்க்கப்படும். இப்படியான ஒரு திட்டம் இருந்தது. இது ரொம்ப முக்கியமான திட்டம். அது இந்த திட்டத்தை அதிமுக ஆட்சி என்ன பண்றேன்னா, ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறதுக்காக மொத்தத்தையும் கலைஞர் கொண்டு வந்த திட்டத்தை அழிச்சு அவனுங்க வந்து பணத்துக்காக மாத்தி விட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன கோரிக்கை வச்சோம்னா அந்த கோரிக்கை தொடரணும்னு நம்ம சொன்னோம். அதன் அடிப்படையில் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, கண்ணப்பர் திடல் மக்களுக்கு இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து என்னன்னா, இவங்க வந்து பணம் கட்டினா கூட பேங்க் கிடையாது, வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தான் மாசம் மாசம் அவங்க பணம் கொடுக்கணும். கொடுக்காம இருந்தாலும் வாழ்விட மேம்பாட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கவர்மெண்டோட இது ஒரு கட்டணம் நம்ம வந்து க பணமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நிராகரிக்கும் செய்யலாம். அதுக்கப்புறம் இருபது வருஷம் அந்த பில்டிங்ல எதுவாக இருந்தாலும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் தான் பொறுப்பு. எனவே இப்படியான ஒரு பாதுகாப்போட என்னன்னா இந்த திட்டத்தை வந்து அவங்க அரசாங்கம் முன்மொழிஞ்சும் போது அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம். அந்த அடிப்படையில் வந்து என்னன்னா வந்து இரண்டு நாளுக்கு முன்பாக மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு அமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து நூத்தி பதினாலு குடும்பங்களுக்கு நேரடியாக வந்து வீடுகளை வழங்கினாரு. இந்த திட்டத்தை வந்து மக்கள் மத்தியில் ஊர்க்கூட்டம் நடத்தி ஆலோசனை கேட்டால் மக்களும் ஒற்றுக்கொண்டார் ஒப்புக்கொண்டார்கள். அப்புறம் நம்ம என்ன சொன்னோம் அரசாங்கத்து என்னன்னா, நீங்க வந்து இதையும் தள்ளுபடி பண்ணணும், இந்த பணத்தையும் தள்ளுபடி பண்ணணும். ஒண்ணு, ஒரு ரூபாய் வாங்கக்கூடாது. அதே மாதிரி முன்பணம் ஒரு ரூபாய் இல்லைன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த பணத்தை நீங்க தள்ளுபடி பண்றதுக்கான அரசாணை வெளியிடணும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. ரெண்டாவதாக, அவங்க வீடு மாற்றும் போது நீங்களே வாகனத்துல அவங்க பொருட்களை ஏற்றும் போது புது வீட்டுல வைக்கணும். அது மட்டுமல்ல, அவங்க குடியேறும் போது அவங்களுக்கான வந்து என்னன்னா ஒரு குறைஞ்சபட்ச பணத்தை வந்து அரசாங்கம் கொடுக்கணும். அப்பதான் அவங்களுடைய குடும்ப செலவுகளுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்லாம் அதை வந்து ஆமோதித்திருக்காங்க. உண்மையிலே வந்து இந்த மறுக்குடியமர்வு ஒன் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல மறுக்குடியமர்வு சென்னையிலுக்குள்ளர, அதாவது மையத்துல வால்டாக்ஸ் ரோட்ல வந்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹவுசிங் போர்டுல வந்து இவங்க வந்து குடியமருவாங்க. இது நகரத்துக்குள்ளர நடத்தப்பட்ட போராட்டத்தின் கிடைத்த வெற்றி. இது மறுக்குடியமர்வு என்பது கண்ணியமான முறையில் நடத்தப்பட வேண்டும். எங்கோ உழைக்கிற மக்களாம் தூக்கி நகரத்துக்கு வெளியே போடக்கூடிய திட்டமெல்லாம் தோல்வியுற்ற திட்டம். இந்த நகரை உழைத்து இந்த நகரின் வளர்ச்சிக்காக உழைப்பை கொடுக்கிற, உதிரம் கொடுக்கிற மக்களை வந்து தூக்கி எறியக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கூடாது என்பதுதான் நம்ம கம்யூனிஸ்டுடைய கோரிக்கை. இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் நம்முடைய கோரிக்கை ஏற்றுனா கண்ணப்பர் திடல் மக்களுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்திலேயே மறுக்குடியமர்வு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முன்பணம் இல்லாமல் அவங்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த போராட்டம் வந்து வெற்றி அடைந்திருக்கின்றது. இந்த போராட்டத்திற்காக கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக அந்த மக்களுக்காக துணை நின்ற அத்தனை அமைப்புகளும் வந்து போற்றுதலுக்குரியவர்கள் உண்மையிலேயே. அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது ஒட்டுமொத்த மக்கள் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட இணைந்தும் பல்வேறு அமைப்புடன் வந்து தொடர்ச்சியாக போராடினாங்க. இந்த போராட்டத்தின் வெற்றி எங்க இருக்குன்னா, மக்கள் தான் இங்க வந்து இந்த போராட்டத்தை சாத்தியமாக்கி. இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளையும் சரி, சமீபத்திலும் சேர்ந்த அதிகாரில போய் நான் சந்திச்சு பல பேர் என்கிட்ட என்ன சொன்னா, சார் இதெல்லாம் நடக்காத கோரிக்கை சார், நாலரை லட்சம் ரூபாய் கொடுக்காம உங்களால் வீடே வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசின பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரி என்ன சொன்னேன், சார் நீங்க அதிகாரி உங்க கருத்து சொல்லுங்க, நாங்க என்ன பண்றோம் பார்த்தோம்னு சொல்லிட்டு. இப்போ எந்த அதிகாரிலாம் சொன்னாங்களோ பணம் கொடுக்காம உங்களால வீடு உள்ள நுழைய முடியாது சொன்னாங்களோ அதே அதிகாரிகள் இப்ப சாவி கொடுத்து வீட்டுக்குள்ள அனுப்ப போறாங்க. அப்படின்னா மக்கள் வந்து அமைப்பு ரீதியாக அணிதிரண்டு அவங்க உரிமைக்காக போராடினால் எல்லா அதிகார வர்க்கத்தினுடைய அழிச்சாட்டையும் அடித்து நொறுக்கப்படும், மக்களின் உரிமை நிலைநாட்டப்படும் என்பது கண்ணப்பர் திடல் போராட்டத்தினுடைய வெற்றி. ஸோ இந்த போராட்டத்தின் ஒட்டுமொத்த வெற்றி மக்கள், குறிப்பாக பெண்கள், அந்த பெண்களுடைய ஆக்ரோஷம் அந்த களத்துல நின்று நான் பார்த்தேன், அவங்களுடைய கோபம், உரிமைக்காக அவங்களுடைய கிளர்ந்தெழுத விதம், உறுதியாக நின்று செயல்பட்ட விதம்னா மிக முக்கியமானது. பெண்கள் தலைமை தாங்கி நடத்திய போராட்டம் இது. இன்னும் அழுத்தமா சொன்னா பெண்கள் தலைமை தாங்கி நடத்திய போராட்டம் என்பதை நம்ம உறுதியா சொல்ல முடியும். இந்த வீடுகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனா இதுக்கு இதுக்கு பின்னாடி அவங்க வீட்டுல பல பேர் வீட்டுல தற்கொலை நடந்திருக்கிறது, மரணங்கள் நடந்திருக்கு, பல கொடூரமான விஷயங்கள்லாம் அந்த அந்த குடும்பங்கள் நடந்திருக்குது. எல்லாம் தாக்கு பிடித்து இந்த மக்கள் தங்களுடைய வாழ்விட உரிமைக்காக போராடி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தில் இருந்ததை தொடர்ந்து செயல்பட்டதை பெருமையாக கருதுகிறது. இப்படியான வாழ்விட உரிமைக்கான போராட்டத்துல தொடர்ந்து செயல்படுவதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விருப்பம், எதிர்பார்ப்பு. அதை நம்ம வந்து முன்னெடுப்போம்.
ஏன் இந்த கண்ணப்பர் திடல் போன்ற பிரச்சனைகள்லயே தலையிடுறீங்க? இதனால என்ன லாபம் கட்சிக்கோ இல்லை உங்களுக்கோ?
இல்ல, கண்ணப்பர் திடல்லாம் நீங்க என்ன கேட்கணும்னா, வாழ்விட உரிமைக்கான அந்த போராட்டத்துல ஏன் தொடர்ந்து நம்ம செயல்படுறோம்னு சொல்றீங்க. நிலமே நிலம் நமது உரிமை என சினிமாவில காமிச்செல்லாம் சிலாகிக்கிறோம், ஹீரோ வசனம் பேசினா விரும்புகிறோம். ஆனால் நிலத்திற்கான போராட்டம் என்பது ஒரு அடிப்படையான ஒரு தார்மீக போராட்டம். நிலத்திற்கான போராட்டத்தை கம்யூனிஸ்டுகள் இன்று நேற்று நடத்தல, நூற்றாண்டு காலமாக கம்யூனிஸ்டுகள் நில உரிமைக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்று நம்ம வந்து கிராமப்புற மக்களுடைய இதுக்காக கோரிக்கை முன்வைத்தோம். நகரங்களிலே வீடு கொடுப்பது அவங்களுக்கு அடிப்படை, அரசாங்கம் வந்து அவங்களுக்கு கொடுப்பது வந்து அடிப்படை கடமை என்பதை வலியுறுத்தி கம்யூனிஸ்டுகள் வந்து தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் எங்கும் நிலத்திற்கான போராட்டம் நடக்குது. நிலத்தை கொடுக்காதவன் யாருன்னு பார்த்தோம்னா முதல்ல அவன் வந்து நிலத்தினுடைய உரிமையை கொடுக்காம பறிக்கக்கூடிய வேலையை அல்லது நிலத்தினுடைய மொத்த அதிகாரத்தை அவன் கையில வச்சுக்க பாக்குறாங்க. ஸோ நில உரிமைக்கான போராட்டம் என்பது கம்யூனிஸ்டுகள் அடிப்படையாக நடத்த கொண்டிருக்கக்கூடிய போராட்டம். அந்த வகையில சென்னையில நகரத்துல நகர்ப்புற ஏழைகள், அர்பன் புவர், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ வளர்ச்சியில உருவாகி இருக்கக்கூடிய நகர்ப்புற ஏழைகளுக்கான உரிமைகளுக்காக, வாழ்விட உரிமைகளுக்காக போராடுவது என்பது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடிப்படை கடமையாக பார்க்கின்றோம். அந்த வகையில பல்வேறு பிரச்சனைகளுக்காக, தொழிற்சங்க பிரச்சனைகளுக்காக, அல்லது வந்து மாணவர்கள், வாலிபருடைய பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை என்ற பல தளங்கள்ல வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து ஆதரவு தெரிவித்து களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற மாதிரி தான் வாழ்விட உரிமைக்கான போராட்டம் என்பது முக்கியத்துவம் உடையதாக பார்க்கிறோம். எனவே எங்கெல்லாம் வந்து மக்களுக்குடைய வாழ்விட உரிமை உறுதி செய்ய முடியுமோ அந்த உறுதி செய்ய போராட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் முன்னிற்பது என்பது ஒரு நூற்றாண்டு கால செங்கோடி இயக்கத்தினுடைய போராட்ட மரபினுடைய தொடர்ச்சி.
இப்போ கம்யூனிஸ்ட்னா இரலவெண்ட் அப்படின்னு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. அதே போல இனி கம்யூனிஸ்டுகள்லாம் தேவைப்படாத அளவுக்கு நாங்கள் இருக்கோம்னு சில கட்சிகள்லாம் அவங்கள ஒரு அவங்க தான் எல்லா மக்களுக்கு பண்றாங்கன்ற முறைகள்லாம் பண்றாங்க. அப்படியான சூழல்ல இப்போ இப்படி மக்கள் பிரச்சனையில தலையிடுறீங்க, இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
குறிப்பா நமக்கு என்ன ஒரு கருத்து இருக்குன்னா, தேர்தல் அரசியலையும் சமூக மாற்றத்திற்கான அரசியலையும் புரிந்து கொள்வதில் வந்து திட்டமிட்டு வந்து கார்ப்பரேட் ஊடகங்களோ இல்லை அறிவுஜீவிகளோ வந்து என்னன்னா வந்து அதை வந்து மடைமாற்றக்கூடிய வேலை செய்கிறார்கள். நீங்க வந்து தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுவது ஒரு முக்கியமான முக்கியம், அதில் எந்த வித மாற்றம் கிடையாது. கம்யூனிஸ்டுகளும் தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கிறோம். தேர்தல் அரசியல் மட்டுமே எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என்பது கம்யூனிஸ்டுகள் கருதவில்லை. ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு போராட்டத்துல ஜனநாயகத்தின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய தேர்தல் அரசையும் கம்யூனிஸ்டுகள் கை கொண்டு செயலாற்றுன்றோம். ஆனால் சமூகத்துல என்ன மாற்றம் வரும்? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்க ஒரு ஐம்பதுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஜாதி ஒழிப்பு குறித்து பட்டவர்த்தனமாக பேசிய அளவுக்கு அல்லது பகுத்தறிவு மதம் குறித்து செய்த விமர்சனங்கள், பகுத்தறிவு சார்ந்து எழுப்பிய கருத்தோட்டம் கூட இன்னைக்கு நீங்க பேச முடியல. லட்டை பத்தி ஒருத்தன் வந்து லட்டு பேச முடியாதுன்னு சொல்லிட்டு நடிகர் கார்த்திக் சொல்லி சிரிச்ச உடனே மன்னிப்பு கேட்க சொல்றானுங்க, மன்னிப்பு கேட்டார். இது வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்காத ஒரு கொடுமை இது. அப்போ லட்டு பத்தி ஒரு கமெண்ட் அடிச்சு ஒருத்தன் வீடியோ போட்டா வீடியோ எடுத்துடுறான் அந்த விஷயத்த. அப்ப எந்த அளவுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு சமூகத்துல வந்து எல்லா விதமான உரையாடலும் நடத்த முடியாம ஒரு குறுகிய கருத்தோட்டத்துக்குள்ளர ஆதிக்க கருத்தியலுக்கு அடிப்பணிந்து செல்லக்கூடிய ஒரு களம் இன்னைக்கு இருக்கிறது. அப்போ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஜனநாயக வெளி கூட இன்னைக்கு சமூகத்துல இல்லாம சுருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்லுது கிட்டத்தட்ட இது ஒரு ரைட் வேர்ட்ஷிப், ஒரு வலதுசாரி திருப்பம் வந்து இன்னைக்கு சமூகத்துல ஆட்டிப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழல்ல சமூகத்துல ஜனநாயகம் வரணும், மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படணும். மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படும் போதுதான் சமூக மாற்றம் நிகழும். அப்ப மக்கள் எப்படி அரசியல் மயப்படுத்தப்படுவார்கள்? மக்கள் அவங்க உரிமைகளுக்காக போராடணும், அவங்களோட உரிமைக்காக களத்துல வரணும், அவங்க வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்க வைக்கணும். சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இயங்குது என்பது வந்து கம்யூனிஸ்டுகள் மக்கள் மத்தியில சொல்லணும். மக்கள் அதை வந்து என்னன்னா செவிசாய்த்து அவங்க வந்து போராட்டத்தை முன்னெடுத்தணும். அப்படி செய்யப்படும் போதுதான் சமூகம் ஜனநாயகப்படுத்தப்படும். சமூகம் ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டியதுதான் மிக அடிப்படையான விஷயம். இதை தான் கம்யூனிஸ்டுகள் பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்துவது மூலியமாக மக்கள் வந்து அவங்க அவங்களே சொந்த அனுபவத்து மூலியமாக அரசியல் மயப்படுத்தப்படுகிறார்கள். அரசியல் மயப்படுத்துறது மூலியமாக ஜனநாயகத்தினுடைய வேட்கையோடு அவர்கள் அவங்க உரிமைக்காக முன் வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் மூலியமாக மனிதர்கள் வந்து என்ன கருத்தொற்றுமையோடு வந்து என்னன்னா எது ஆதிக்க கருத்துல அதுக்கு எதிராக போவாங்க. இப்ப சாம்சங்ல நம்ம ஒரு போராட்டம் நடத்திட்டே இருக்கோம். அந்த போராட்டத்துல வந்து என்னன்னா ஒரு ஆயிரக்கணக்கான ஆயிரம் தொழிலாளர்கள் ரோட்ல நிற்கிறாங்க. ஆனா உலகெங்கும் நடக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஆயிரம் தொழிலாளர் போராட்ட போராட்டத்தை பார்க்குறாங்க. இந்த போராட்டம் என்பதுனா தொழிற்சங்கத்துல வெறும் சங்கம் பதிவு பண்ண ஒண்ணுமே கிடையாது. நீ ரூபா கொடுக்க தேவையில்ல தேவையில்ல எனக்கு சொக்கா பேண்ட் எடுக்க கொடுக்க தேவையில்ல, போனஸ் கொடுக்கல, பிஎஸ் இஎஸ்ஐ கொடு, பிஎஃப் எதுவுமே கிடையாது. யோ நான் சங்கமா இருக்கிறேன், என் சங்கத்தை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றியா தொழிலாளர் துறையில, அவ்வளவுதான் கோரிக்கை. அந்த கோரிக்கை செவிசாய்க்க முடியல. அப்பனா நீ யாரா நீன்னு சொல்லிட்டு தொழிலாளி புரிஞ்சுக்கிறான்ல, அதை புரிய வைக்கிறோம்ல, இதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் எந்த அளவுக்கு வைப்ரண்டா இருக்குதோ, சமூகம் ஜனநாயகம் இல்லாம தேர்தல் ஜனநாயகம் இருக்காது. தேர்தல் ஜனநாயகம் இந்த நாட்டுல இருக்குனாலே சமூகம் வந்து ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். ஆக கம்யூனிஸ்டுகள் நாடாளுமன்ற ஜனநாயகம் இன்னைக்கு இருப்பதற்கே கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு இந்தியாவில் நாடு முழுக்க நடத்தி வரக்கூடிய போராட்டமும் அதன் வழி மக்களை வந்து அரசியல் மயப்படுத்தியிருப்பதுதான் காரணம். ஸோ அதுல இருந்தா தேர்தல் அரசியலுக்கு தேர்தல் அரசியல கம்யூனிஸ்ட் வெற்றி பெறாத காரணம்னு சொன்னா, தேர்தலை வந்து ஒரு வணிகமா மாத்தி பிசினஸா மாத்தி இன்னைக்கு கார்பரேட்டுகள் அது சார்ந்த வந்து அந்த ஆதிக்க சக்திகள் வந்து என்னன்னா இதை வந்து தேர்தலை பயன்படுத்திக்கிறாங்க. எனவே தேர்தலில் வந்து கம்யூனிஸ்ட்கள் இப்ப ஜெயிக்க முடியல. ஆனால் இந்த மக்களுடைய இதயங்கள் கம்யூனிஸ்டில் இருக்கிறார்கள். மக்களுடைய உணர்வுகளில் செங்கோடி இருக்கின்றது. யாராவது ஒருத்தர் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவுலா இருக்க தேவை. ஏங்க கம்யூனிஸ்ட் நல்லவனா கேட்டா கம்யூனிஸ்ட் ஒண்ணு பிடிக்குன்னா பிடிக்கும் தான் சொல்லுவாப்புல. கம்யூனிசம் பிடிக்கும்னு சொல்றான்னு அர்த்தம். அது தொடர்ந்து இந்த நிலப்பரப்புல வந்து கம்யூனிஸ்ட் செய்த வேலைக்கு கிடைத்த அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் தேர்தல் அரசியல வருவது ஜெயிக்கிறது என்பது அது வேற வேற ஈக்குவேஷன்ஸ் இருக்கு. அதை வந்து வெறும் அதில் நம்ம சுருக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பலர் வந்து தேர்தல் அரசியல வந்து அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் தான். அது ஜனநாயகத்துல வந்து யார் வேண்டுமானாலும் வந்தோம்னா தேர்தல் ஜனநாயகத்துல வெற்றி பெறலாம், வெற்றி பெறாம போகலாம். அது அவங்களோட விருப்பம். அவங்க வந்தா நம்ம அவங்க செஞ்சுட்டு போகலாம். ஆனால் கம்யூனிஸ்டுகள் வந்து இந்த நாட்டுல வந்து ஏற்றத்தாழ்வு ஏன் நிக்குது, நிலை நிக்குது என்பதை நம்ம வந்து பட்டவர்த்தனமா சொல்றோம். இன்னும் ஒட்டுமொத்த இந்தியாவின் பட்ஜெட்டோட ஒரு நாட்டோட இந்தியாவின் பட்ஜெட் ஆறே ஆறு பணக்காரங்க இருக்கு சொத்து தான். ஆறு பணக்காரன் எப்படி இந்தியாவோட பட்ஜெட் வைக்கிற சொத்து வச்சிருக்கான், மற்றவனா நான் சொத்து வழி இல்லாம இருக்கிறான் அப்படின்னு கேட்கறான். இப்போ அந்த கேள்வியை கம்யூனிஸ்ட்ல மக்கள் விதைக்கிறோம். மக்கள் அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்பாங்க. சோ இந்த அதிகாரத்திற்கு எதிராக உழைக்கும் மக்களை அரசியல் படுத்து என்பது ஆக சிறந்த வேலை. அது அந்த வேலையை வந்து கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் கம்யூனிஸ்டுகள் வந்து கம்யூனிஸ்டுகள் நாடாளுமன்றத்துல இல்லையா சட்டமன்றத்துல இல்லை, தெருவில் இருந்தாலே இருந்தாதான் தெரு வந்து தெரு ஜனநாயகப்படுத்தப்படும்ன்றத வந்து பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. மக்களுக்கு வந்து அது உதவியா இருக்கின்றாங்க. ஸோ அந்த பணி நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம்.